ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்கக்கூடிய இர இயல் இரண்டில் உள்ள காணி நிலம் அப்படிங்கிற ஒரு கவிதை பேழை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். காணி நிலம் அப்படிங்கிற ஒரு பாடலை எழுதியவர் பாரதியார். காணி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிலத்தை வந் நிலத்தினுடைய அளவை குறிக்கக்கூடிய ஒரு சொல் தான் காணி, காணி நிலம். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். இந்த பாடலில் பாரதியார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு வீடுனா எப்படி இருக்கணும், வீட்டை சுற்றி அந்த இயற்கை சூழல் வந்து எப்படி வந்து இருக்கணும் அப்படிங்கிறத வகைப்படுத்தி இந்த பாடலில் சொல்லியிருக்கிறாங்க, கற்பனையாக சொல்லியிருக்காங்க. காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும், அங்கு தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறந்தி நிறத்தினதாய் அந்த காணி நிலத்தினிடையே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும். அங்கு கேணி அருகினிலே தென்னை மரம் கீற்றும் இளநீரும் பத்து பன்னிரண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேணும். நல்ல முத்துச்சுடர் போலே நிலா ஒளி முன்பு வரவேணும். அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் படவேணும். என்றன் சித் என்றன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வரவேணும் அப்படின்னு இந்த பாடலை வந்து பாடியிருக்கிறாரு. இந்த பாடல் பாடும்போதே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இதோட மீனிங் என்னென்னு. வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சொல்லும் பொருளும் பார்த்துட்டு வந்துடலாம். சொல்லும் பொருளும். காணி காணி அப்படின்னா நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், நில நில அளவை குறிக்கும் சொல், நில அளவை குறிக்கும் சொல் காணி. ஓகேங்களா? மாடங்கள் அப்படின்னா மாளிகையினுடைய அடுக்குகள், மாளிகையின் அடுக்குகள். சித்தம்னா மனம், உள்ளம். பாடலின் பொருள். காணி அளவு நிலம் வேண்டும். காணி அளவு வந்து நிலம் வேணும். அங்கே வந்துட்டு ஒரு மாளிகை கட்டித்தரணும். அழகான வந்து தூண்களும் தூய நிறமுடைய ஒரு மாடங்களும் வந்துட்டு அந்த மாளிகையில் இருக்கணும். அதே மாதிரி நல்ல நீர், நல்ல கிணத்து நீர்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா உன் தூய்மையான நீர்னு சொல்லுவாங்க. அதான் நல்ல நீருடைய கிணறு இருக்கணும் அங்கே. அந்த கிணத்துக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா இளநீரும் கீற்றும், இளநீரும் கீற்றும்னா தென்னை மரம் நமக்கு என்ன கொடுக்குது, இளநீரும் கீற்று சொல்லுவாங்க, கீற்றும் தரக்கூடிய தென்னை மரங்கள் அங்கே பக்கத்தில் இருக்கணும். அங்கே வந்துட்டு அந்த நைட் டைமில் என்ன பண்ணணுன்னா அந்த நில ஒளி, முத்து போன்ற நில ஒளி வந்துட்டு வீச வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. முத்து போன்ற நில ஒளி வீசணும்.
காதுக்கு வந்து இனிமையான ஒரு குயிலோடைய வந்து குரல் ஓசை கேட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த அந்த ஓசையை கேட்கும் பொழுது என்னுடைய உள்ளம் வந்துட்டு இளம் தென்றல் போல் தவழணும் அப்படிங்கிற மாதிரி பாரதியார் வந்துட்டு தன்னுடைய கற்பனையில் அந்த வீட்டை பற்றி சொல்லியிருப்பாங்க. இதுதான் வந்துட்டு பாடலினுடைய பொருள். ஓகேங்களா? நூல்வழி பார்க்கலாம். இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார். இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார். அவருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியன். அவருடைய இயற்பெயர் சுப்பிரமணியன். இளம் வயதிலேயே சிறப்பாக கவி பாடும் திறன் பெற்றவர். இளம் வயதிலேயே சிறப்பாக கவி பாடும் திறன் பெற்றவர். எட்டயபுர மன்னரால் பாரதி என்னும் பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டவர். யாரால் வந்து பாரதி என்னும் பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டார்னா எட்டயபுரம் மன்னரால் பாரதி என்னும் பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டவர். தன்னுடைய கவிதை வழியாக விடுதலை உணர்வை வந்துட்டு மற்றவங்களுக்கு ஊட்டியவர். தன்னுடைய கவிதையின் வழியாக விடுதலை உணர்வை என்ன பண்ணியிருக்காருன்னா மற்றவங்களுக்கு ஊட்டியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மண்ணோட உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர். நெக்ஸ்ட்டு நாட்டுப்பற்றும் மொழி பற்றும் மிக்க பாடல்கள் பலவற்றை படைத்தவர். இவருடைய நூல்கள் பார்த்தீங்கன்னா பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு போன்ற பல நூல்களை வந்து இவர் இயற்றியுள்ளார். இந்த பாடல் இப்போ அந்த காணி நிலம் அப்படிங்கிற ஒரு பாடல் வந்து பாரதியாருடைய கவிதைகள் என்னோட தொகுப்பில் வந்துட்டு இடம்பெற்றுள்ளது. நெக்ஸ்ட்டு புக் பேக் பார்க்கலாம். கிணறு என்பதனை குறிக்கும் சொல் கேணி. கிணறுனா என்னங்க? கேணி. சித்தம் என்பதன் பொருள் உள்ளம். மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் அடுக்குகள். நன்மாடங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்மை கூட்டல் மாடங்கள். நிலத்தினிடையே என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நிலத்தின் கூட்டல் இடையே. முத்து கூட்டல் சுடர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் முத்துச்சுடர். நிலா கூட்டல் ஒளி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நிலா ஒளி. பொறுத்துக. முத்துச்சுடர் போல, முத்துச்சுடர் போல நிலா ஒளி, நிலா ஒளி வந்துட்டு அவன் இருக்க வேணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
தூய நிறத்தில் மாடங்கள் அமைந்திருக்க வேண்டும். சித்தம் மகிழ்ந்திட தென்றல் வீச வேண்டும். முத்துச்சுடர் போல நிலா ஒளி, தூய நிறத்தில் மாடங்கள், சித்தம் மகிழ்ந்திட தென்றல். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம சிறகின் ஓசை அப்படிங்கிற ஒரு உரைநடை உலகம் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.